களைக்கட்டிய ஜோஹோர் மக்கள் தீபாவளி மந்திரி பிசாருடன் எண்ணாயிரம் பேர் கலந்து கொண்டனர். தாய்லாந்திலிருந்து தினமும் ஆற்றை கடந்து வந்து மலேசியாவில் கல்வி கற்கும் ஐநூறு மாணவர்கள் கல்வி அமைச்சு விசாரிக்கும். சுற்றுலா பயணிகள் ஆட்டோகேட் பயன்படுத்துவதால் பாதுகாப்புக்கு பாதிப்பு எதுவும் இல்லை. ஆசிய கல்வி விருது விழாவில் சிறந்த இடைநிலைப்பள்ளி ஆசிரியருக்கான விருதை தீபன்ராஜ் கார்த்திகேசு வென்றார். நைரோபிக்கான முதல் விமான சேவை மூலம் ஆப்பிரிக்காவுக்கான எல்லைகளை ஏர் ஏஷியா எக்ஸ் விரிவுபடுத்துகிறது.
ஜொகூர் மஇகா ஏற்பாட்டில் பங்சா ஜொகூர் எனும் ஜொகூர் மக்கள் தீபாவளி கொண்டாட்டம் ஜொகூர் பாரு தம்போயில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதில் மாநில மந்திரி பசார் டத்தோ ஒன் ஆஃபீஸ் காசி இந்தியர்களின் பாரம்பரிய உடையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தீபாவளி ஒரு பண்டிகை மட்டுமல்ல, ஜொகூர் மக்களை ஒன்றிணைக்கும் வலுவான ஒற்றுமையின் அடையாளம் என தமதுரையில் அவர் சொன்னார். நம்பிக்கைகள் வெவ்வேறானாலும் கலை கலாச்சாரங்கள் வெவ்வேறானாலும் ஒருவருக்கொருவர் உதவியாக ஒன்றுபட்ட சிறந்த எதிர்கால தலைமுறையை உருவாக்க இதுபோன்ற நிகழ்வுகள் துணை புரியும் என டத்தோ ஒன் கூறினார். ஜொகூர் மஇகா தொடர்பு குழு தலைவரும் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினருமான ரவீன்குமார் கிருஷ்ணசாமி, ஜொகூர் போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் உள்ளிட்டவர்களும் அதில் பங்கேற்றனர். திரளாக பங்கேற்ற மக்களுக்கு நமது பாரம்பரிய உணவுகள் பரிமாறப்பட்ட வேளை இந்திய கலை கலாச்சார நடனங்களும் அரங்கேற்றப்பட்டன. மாநில மஇகாவின் முன்னோடிகளுக்கும் அதில் சிறப்பு செய்யப்பட்டது.
தாய்லாந்திலிருந்து மாணவர்கள் தினமும் சுங்காய் கோலோக் ஆற்றை கடந்து வந்து மலேசிய பள்ளிகளில் கல்வி கற்பதாக கூறப்படுவதை கல்வி அமைச்சு கடுமையாக கருதுகிறது. அது குறித்து முழுமையாக விசாரிக்கப்படும் என அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் மலேசியர்களாக இருந்தால் அச்சம்பவம் நடந்திருக்கக்கூடாது என அவர் கூறினார். சம்பந்தப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கையும் மிக அதிகமாக இருப்பதால் விரிவான விசாரணை அவசியம் என அமைச்சர் தெரிவித்தார். ஒவ்வொரு நாளும் சுமார் ஐநூறு பள்ளி மாணவர்கள் சட்டவிரோத தளங்களை பயன்படுத்தி சுங்கை கோலோக் ஆற்றை கடந்து வந்து மலேசியாவில் கல்வி கற்பதாக படங்களுடன் முன்னதாக செய்திகள் வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அறுபத்தி மூன்று நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஆட்டோகேட் எனப்படும் தானியங்கி நுழைவாயில் அமைப்பை பயன்படுத்துவது பாதுகாப்பு அம்சங்களில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தானியங்கி நுழைவாயில் முதலில் மலேசியர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது என்றாலும் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்ததால் சுற்றுப்பயணிகளும் அதனை பயன்படுத்தும் முடிவை அரசாங்கம் எடுத்துள்ளதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் பாஸ்போர்ட்டில் முத்திரை குத்தவில்லை என்றாலும் சுற்றுப்பயணிகள் தானியங்கி வாயிலில் நுழையும் போது நாங்கள் அவர்களை ஸ்கேன் செய்கிறோம். பதிவுகளை வைத்திருக்க எங்களுக்கு அது போதுமானதாக இருக்கிறது.
மேலும் உலகம் முழுவதிலுமே குடிநுழைவு முறை இந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக இன்று நாடாளுமன்றத்தில் பெசுட் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ சே முகமது ஜுல்கிஃப்லி ஜூசோவின் துணை கேள்விக்கு பதிலளித்த போது சைஃபுடின் இந்த தகவலை வெளியிட்டார்.
அறிவியல் மீதான தமது தீராத ஆர்வத்தை கண்டுபிடிப்புகளுக்கு உரமாக்கி ஆசிய கல்வி விருது விழாவில் சிறந்த இடைநிலைப்பள்ளி ஆசிரியருக்கான விருதை தன்வசமாக்கியுள்ளார் தீபன் ராஜ் கார்த்திகேசு. ஜோஹர் பாரு தாமான் சுத்ரா இடைநிலைப் பள்ளியின் அறிவியல் ஆசிரியரான இவர் கடந்த நவம்பர் ஒன்பதாம் தேதி பேங்காக்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தனது கற்பித்தல் நடைமுறையில் புதுமையை வெளிப்படுத்தி சாதனையை படைத்ததாக கூறுகிறார்.
அவார்ட் வந்து பாக்குறப்ப அந்த ஜெர்னி எப்படி நம்ம வந்து அந்த டீச்சிங் ஜெர்னியை கொண்டு போனோம், எப்படி ஏஐ யூஸ் பண்ணி நம்ம இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ப மாதிரி நம்ம அந்த பிடிபிசி நம்ம எப்படி டீச் பண்றோம் பிள்ளைங்களுக்கு, அதுல எவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம செஞ்சோம். அதுக்கப்புறம் ஆஹ் ஏறக்குறைய வந்து நான் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு இனோவேஷன் ப்ராஜெக்டை பிள்ளைங்க கூட சேர்ந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப அந்த இனோவேஷன் ப்ராஜெக்டும் சேர்த்து தான் எனக்கு இந்த அவார்ட் கொடுத்தாங்க. சில வந்து பாக்குறப்ப பனிரெண்டு பதினைந்து ஏஷியன் கண்ட்ரிஸ் கலந்து கொண்டாங்க. ஸோ அப்போ அமாங் தேம்ல எனக்கு இந்த அவார்ட் கிடைச்சிச்சு for secondary school the teacher of year.
ஆசிய அளவில் மட்டுமல்லாது மலேசியாவிலும் இவர் டூத்தா குரு மலேசியா எனும் விருதையும் வென்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொழில்நுட்பத்தில் ஒருங்கிணைப்பு, கற்றல் மூலம் ரோபோட்டிக்ஸ், புத்தாக்க திட்டங்கள் என தனது பனிரெண்டு ஆண்டுகால ஆசிரியர் பணியில் பல புதுமைகளுக்கு இவர் வித்திட்டுள்ளார். அவ்வகையில் அறிவியல் பாடப்போதனையின் போது ஆசிரியர்கள் மாணவர்களுடன் இணைந்து கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதை ஒரு அணுகுமுறையாக பயன்படுத்துவது நன்மையை பயக்கும் என்கிறார் இவர்.
இனோவேஷன் வந்து பாக்குறப்ப அனைத்து அனைவருக்கும் வந்து இதை வாஜிப்பா கம்பல்சரியா செய்யணும் அப்படி இல்லை. பட் இது வந்து ஒரு வகையான ஒரு வகையான ஆஹ் பாதை, ஒரு வகையான ஒரு டெக்னிக் பிள்ளைங்களை வந்து அதிகமா வந்து இந்த சயின்ஸ் மேல நாட்டத்தை கொண்டு வர்றதுக்கு. தென் இப்போ உள்ள மாணவர்களுக்கு எல்லாமே வந்து பாக்குறப்ப மோர் டு ஹேண்ட்ஸ் ஆன், அதுக்கப்புறம் வந்து மோர் டு டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி அவங்க வந்து நிறைய செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சோ அப்ப வந்து நம்ம இன்னும் பழைய மாதிரி நம்ம அறிவியலை வந்து பாட புக்கத்தை பாட புக்கத்தை புக்கு டெக்ஸ்ட் டிபெண்ட் பண்ணி மட்டும் நம்ம டீச் பண்ணிட்டு இருந்தோமா மாணவர்களுக்கு வந்து அந்த அறிவாற்றலும் அந்த ஆர்வமும் அதிகமும் இருக்காது. சோ நம்ம ஆசிரியர்களுக்கு வந்து அவங்க மேல அந்த ஆர்வத்தை தூண்டுறதுக்கு இது வந்து ஒரு வகையான ஒரு பாதை சொல்லலாம், ஒரு வகையான வழி சொல்லலாம். ஆஹ் அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த மேல நாட்டம் வர்றதுக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பாக்குறப்ப அதிகமா இந்த இனோவேஷனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நிறைய போட்டிகள் செய்யறாங்க. சோ இதனால மாணவர்கள் பங்கு எடுக்கிறதுனால, ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுனால அவங்களோட பிஜிஎஸ் பிஜிஎஸ்கே மார்க் நம்ம சொல்லுவோம், கோகோ கோகரிக்குலம் மார்க்ஸ். அப்ப அந்த மார்க்ஸும் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இவ்வேளையில் தனது வெற்றிக்கு துணை நின்ற பெற்றோர்களுக்கு மட்டுமல்லாது மாணவர்களுக்கும் இவர் வணக்கம் மலேசியாவின் வழி நன்றிகளை சமர்ப்பித்துக் கொண்டார். தொடர்ந்து மாணவர்களின் சிந்தனைகளை தூண்டும் வகையில் பல புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கும் இலக்கோடு பயணிப்பதாக ஆசிரியர் தீபன் ராஜ் தெரிவித்தார்.
நைரோபிக்கான தனது முதலாவது விமான சேவையை ஏர் ஏசியா எக்ஸ் தொடங்கியதன் மூலம் ஆப்பிரிக்கா வட்டாரத்திற்கான எல்லைகளை விரிவுபடுத்துகிறது. இந்த வழித்தடத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் கென்யாவின் தலைநகருக்கு மலிவு விலையில் நேரடி இணைப்பை ஏர் ஏசியா எக்ஸ் மேம்படுத்துகிறது. நைரோபிக்கு பயணம் மேற்கொள்ளும் மலேசியாவின் ஒரே விமான நிறுவனமாகவும் ஆசியானிலிருந்து அந்த ஆப்பிரிக்கா நகருக்கு செல்லும் முதலாவது குறைந்த கட்டண விமான நிறுவனமாகவும் ஏர் ஏசியா எக்ஸ் விளங்குகிறது என இன்று அந்நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இதன் வழி வளர்ந்து வரும் தனது சேவையின் விரிவாக்கத்தில் ஒரு வரலாற்று மைல்கல்லை ஏர் ஏசியா எக்ஸ் பதிவு செய்து கொள்வதோடு குவாலலும்போரில் இருந்து நைரோபிக்கு அதன் தொடக்க நேரடி விமான சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. குவாலாலும்போர் அனைத்துலக விமான நிறுவனம் உலகளாவிய விமான போக்குவரத்து மையங்களில் சிறந்த ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அதன் இணைப்பை விரிவுபடுத்துவதில் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டையும் ஏர் ஏசியா எக்ஸ் நிரூபித்துள்ளது. கோலாலம்பூர் புக்கெட் ஜாலில் நெடுஞ்சாலையில் சிறுமி ஒருவர் உயிரிழக்க காரணமான விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற ஆடவர் கைதாகியுள்ளார். வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பது மணியளவில் நிகழ்ந்த அவ்விபத்தில் முப்பத்து ஓரு வயது அவ்வாடவர் வேகமாக ஓட்டி வந்த B M W five series car Honda Beat motor சைக்கிளை மோதி தள்ளியது. அதில் கணவன், மனைவி, ஏழு வயது மகள் என மோட்டார் சைக்கிளில் இருந்த மூவர் சாலையில் விழுந்தனர். காயமடைந்த மூவரையும் பொதுமக்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற வேளை மகள் சிகிச்சை பலனளிக்காது மரணமடைந்தாள். மோட்டார் சைக்கிளை மோதிவிட்டு சற்று தூரம் தள்ளிச் சென்று நின்ற அக்கார் பின்னர் அங்கிருந்து ஓட்டம் பிடித்த காட்சிகள் முன்னதாக வைரலான இருபத்தி எட்டு வினாடி வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. கைதான ஆடவர் மீதான விசாரணை முழுமை பெற்றதும் போக்குவரத்து சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இரண்டு போலீஸ்காரர்களை தாக்கியதோடு ஒருவரை காயப்படுத்தியதன் தொடர்பில் மனநிலை மருத்துவ பிரச்சினைக்கு உள்ளான உள்நாட்டு ஆடவன் ஒருவன் கைது செய்யப்பட்டான். நேற்று நண்பகல் ஒன்று முப்பது மணியளவில் கங்கார்புலாயில் முப்பத்து மூன்று மற்றும் ஐம்பத்து ஒன்பது வயதுடைய அந்த இரண்டு போலீஸ்காரர்களும் தொழுகை மையத்தில் தொழுகையில் கலந்து கொள்வதற்கு தயாரான போது அந்த ஆடவன் தாக்குதலுக்கு உள்ளானதாக இஸ்கண்டார் புத்ரி மாவட்ட போலீஸ் தலைவர் குமரீசன் தெரிவித்தார். இருபத்தி எட்டு வயதுடைய அந்த சந்தேக நபரின் தாக்குதலுக்கு உள்ளான இரண்டு போலீஸ்காரர்களும் கங்கார்பூலாயில் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வந்தனர். இந்த தாக்குதலின் போது அந்த ஆடவன் ஆயுதம் எதனையும் வைத்திருக்கவில்லை. இதற்கு முன் அந்த சந்தேக நபர் ஜொஹர் பாருவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் மனநோயாளியாக பதிவு செய்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இன்று முதல் வெள்ளிக்கிழமை வரை நான்கு நாட்களுக்கு அந்த ஆடவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான். அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் அச்சுறுத்தும் வகையில் அவர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி காயம் ஏற்படுத்தியதற்காக குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இருபத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் அந்த ஆடவனுக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக குமார் தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதால் எந்த ஒரு ஊகங்களை வெளியிட வேண்டாம் என பொதுமக்களை அவர் கேட்டுக்கொண்டார்.